ஓம் முருகா போற்றி எல்லாம் வல்ல இறைவன் துணை இருப்பார் எல்லோருக்கும் நீ கர்ம விலையை தீர்க்க நல்ல சக்திகள் உன்னிடம் வந்து சேரும் நெருங்கி நெருங்கிவிட்ட என் கண்மணி நல்ல ஆற்றல்களை பெற தேவையற்ற சிந்தனைகளை கட்டுப்படுத்தி மனம் ஒருமைப்பட வேண்டியது மிகவும் அவசியம் உனக்கு இழந்ததை பற்றி சிந்திக்காமல் பெறுவதை பற்றி மட்டும் சிந்தித்துக்கொள் வாழ்வில் புதுமையான இறை அனுபவம் உனக்கு கிடைக்கப் போகின்றது உன்னுடைய மனதை மகிழ்ச்சியாக வைத்து நல்ல சக்திகளை பெற்று வினிகளை குறைத்து நீ கிடைக்கும் வாய்ப்புகளையெல்லாம் தவறிவிட்டு விடாதே நல்லது நடக்கும் உனக்கு நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த அந்த நல்ல காரியத்தை இன்றி ஆரம்பித்து விடு உனக்கு அது மிக சிறப்பான ஏற்றத்தை தரும் நீ எனக்காக என்னென்னெல்லாம் செய்ய திட்டமிட்டிருந்தாயோ அது எல்லாம் உன்னால் செய்யாமல் பொடியாமல் போனதே என்று வருந்தாதே நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய உனக்கு ஒரு வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும் உன் வாழ்வில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயம் அடுத்தடுத்து நடைபெற இருக்கிறது நல்ல மாற்றங்களுக்கான அறிகுறி இன்று உனக்கு தென்படும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் கண்குளிர காணப்போகின்றேன் போகின்றேன் என் கண்மணி அப்பாவின் விருப்பப்படியே அனைத்துமே நடக்கிறது சில நிகழ்வுகள் நமக்கு கெடுதல் நினைப்போம் ஆனால் கடைசியில் அது நன்மையாகவே முடியும் அப்பா எது செய்தாலுமே அதில் நன்மை இருக்கும் என்று நீங்கள் முதலில் நம்ப வேண்டும் அப்பா நான் கேட்டதையெல்லாம் கொடுக்கவில்லை என்று நீங்கள் யோசிக்கலாம் அதில் ஒரு தீமை இருப்பதால் தான் அதை தட்டி இருக்கிறார் என்று நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள் புண்ணியங்கள் அனைத்துக்கும் தலையாயது நன்றி பாராட்டுவதென்று ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் அதனால் உங்களுக்கு யாரேனும் உதவி செய்தால் அவர்களுக்கு உடனே கூச்சமில்லாமல் உடனடியாகவே நன்றி சொல்லிவிடுங்கள் அதனால் நீங்கள் எந்த அளவிலும் குறைந்து போக மாட்டீர்கள் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி கொஞ்சம் யோசித்து பார் யோசித்து பழகு அவர்கள் யார் உனக்கு நல்லவர்களா தீயவானவர்களா என்று யோசித்து அவர்களிடம் நீ பழகு அதனால் கூட உனக்கு தீமை ஏற்படலாம் கஷ்டங்கள் கூட ஏற்படலாம் பிரச்சனைகள் வரலாம் என்ன அப்பா இப்படி சொல்கிறீர்களே என்று என்மேல் நீ கோபித்துக் கொள்ளலாம் அல்லது உனக்கு மனம் குழப்பத்தை ஏற்படுத்தலாம் நீ இப்போதைய சூழ்நிலையில் இன்றைய நிலையில் உன்னை சுற்றியுள்ளவர்கள் நல்லவர்கள் இல்லை என்று சொல்கிறேன் என்னை நம்புவாயா இல்லை உன்னை சுற்றியுள்ளவர்களை நம்புவாயா என்று நீயே யோசித்துக்கொள் அவர்கள்தான் முக்கியம் என்றால் ஏன் பேச்சை நீ விட்டுவிடு இல்லை நான் தான் முக்கியம் என்றால் அவர்களை நீ விட்டுவிட வேண்டாம் கொஞ்சம் தள்ளியேவை அவ்வளவுதான் தள்ளி இருந்து அவர்களை பார் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்ன சொல்கிறார்கள் உன்னை பற்றி என்னெல்லாம் பேசுகிறார்கள் என்று கொஞ்சம் தள்ளி இருந்தே பேசு பழகு பார் உனக்கே புரியும் அவர்களை பற்றி நான் சொல்வது எல்லாம் உண்மை என் அப்பன் சொன்னது எல்லாமே உண்மை என்று உனக்கே ஒரு நாள் தெரிய வரும் அதனால்தான் இப்போதே உனக்கு நான் சொல்கிறேன் அவர்களை விட்டு நீ தூரமாக விலகி வந்துவிடு தேவையில்லாமல் நீ உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் போய் கோபத்தை காமிப்பது தவறு கோபத்தை உங்களின் கேடயமாகவே உனக்குள்ளே வைத்துக்கொள் நீ அவர்களிடம் சென்று உன் கோபத்தை காமிப்பதால் உனக்கு என்ன ஆகும் என்று நினைக்கிறாய் ஒன்றும் ஆகாது உனக்கு சண்டைதான் தீயவைதான் ஏற்படும் உன்னுடைய நிம்மதிதான் குறையும் நீ நீயாகவே வாழு வாழ்க்கை சிறந்த ஒரு ஆசானாக உன்னை வழிநடத்திச் செல்லும் உனக்கு முந்தி செல்பவர்களைக் கண்டு நீ கலங்கக்கூடாது உனக்கு வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும் தோழாதி உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன் நல்லதே நடக்கும் நீ என்ன செய்தாலும் நான் உன் மீது கோபம் கொள்ளவே மாட்டேன் நீ என் செல்ல குழந்தை உனக்கு இன்னும் நான் பக்குவத்தை போதிக்கவே நான் தோல்வியை உனக்கு அனுமதித்தேன் நீ இன்னும் பக்குவப்பட வேண்டியிருக்கிறது உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை மட்டுமே பார்க்கின்றது ஆனால் என்னுடைய நோக்கமோ உனது எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சிந்தனையில் இருக்கிறது உன்னுடைய எதிர்காலம் தொடர்பானது நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் இல்லையா நீ சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய உன்னால் துணர்ந்து கொள்ளக்கூடிய உன்னால் முடியும் என்ற சூழ்நிலையில்தான் அந்த வகையில்தான் இத்தகைய சின்ன சின்ன பிரச்சனைகளை தந்து உன்னை நான் பக்குவப்படுத்துகிறேன் உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே கடந்து போனவை கடந்து போனதை நினைத்து நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் முடிந்து போனதை நினைத்து நீ வருத்தப்படுவதால் ஒரு பயனும் இல்லையே ஏன் இப்படி கடந்ததையும் இழந்ததையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாய் நீ கவலையைப்படாதே உனக்கு துணையாகவே நான் இருப்பேன் உன்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாமே முடிந்து விட்டது நீ இழந்த அனைத்துமே உன்னிடம் திரும்ப வந்தடையும் நேரமும் வந்துவிட்டது பிறகு எதற்காக தேவையில்லாமல் நீ கவலைப்பட்டு உன்னை நீயே வருத்தி கொண்டிருக்கிறாய் எல்லாமே சரியாகிவிடும் உனக்கு வந்த துன்பம் எல்லாமே போய்விட்டது இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிகழப்போகிறது ஆனந்தமும் மகிழ்ச்சியும் துள்ளி குதிக்கப் போகிறது உன் வீட்டில் ஆனந்தம் துள்ளி போகிறது நீயும் சந்தோஷமாகவே இருக்கப் போகிறாய் உன்னை நோக்கி வருகின்ற எல்லா ஆனந்தமும் நான் கொடுத்தது உன்னுடைய கர்மவினை எல்லாவற்றையுமே நான் எரித்துவிட்டேன் நீ எப்போது என் பேச்சை கேட்டு எனக்காக நீ மட்டை தேங்காய் வாங்கி கொண்டு வந்து என்னிடம் கொடுத்தாயோ நான் சொன்னதை கேட்டு எனக்கு துவாரகமாயில் வந்து நெய் வாங்கி எனக்கு தீபம் ஏற்றி விட்டாய் அல்லவா இனி உன்னுடைய கருமாக்கள் எல்லாமே நசிந்து போயின நீ எப்போது என் துவாரகாயில் வந்து விளக்கு ஏற்றினாயோ எப்போது என் துவாரகமாயில் துணியில் வந்து அந்த தேங்காயை போட்டாயோ அப்போதே உன்னுடைய கருமவினை எல்லாமே முடிந்து விட்டன இனி நீ சந்தோஷமாகவே இருக்கப் போகிறாய் ஜெயமாக இருக்கப் போகிறாய் உன்னை நோக்கி எல்லாமே நல்லதாகவே வந்து கொண்டிருக்கின்றன நீ உன் வீட்டை தயார்படுத்திக்கொள் நல்லது வந்து கொண்டிருக்கிறது உன் வீட்டுக் கதவை அது தட்டப்போகிறது இனி வரிசையாகவே எல்லாமே நல்லதாகவே நடக்கும் நீ நினைத்தது எல்லாமே படிப்படியாகவே நடக்கும் நீ சந்தோஷமாக இரு எல்லாமே உனக்கு வரிசையாக வந்து கொண்டே இருக்கின்றன என் பேச்சை கேட்டு நீ நடந்ததால் நான் உனக்கு அன்பு பரிசாக உனக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியும் தான் தருகிறேன் இது நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது நல்லவர் யார் கெட்டவர் யார் என நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டிய காலம் இது ஏனென்றால் இது களி காலமாகிவிட்டது நான் உன்னோடு இருக்கிறேன் நீ பயப்படாமல் இரு நீ பலம் கொண்டு திடமான மனதோடு இரு உன்னை ஒரு பொதுமி அப்பா கைவிட மாட்டேன் புண்ணியங்கள் அனைத்திற்குமே தலையாயது எது தெரியுமா நன்றி பாராட்டுவதுதான் பாவங்கள் அனைத்திற்குமே தலையாயது நன்றியை மறப்பதுதான் செய்த நன்றியை மறப்பதுதான் பெரிய பாவம் தக்க சமயத்தில் செய்த உதவிக்கு நன்றியை கொன்றவனுக்கு ஒரு பிரயச்சமும் இல்லை ஒரு சித்தமும் இல்லை நம்மை பெற்று வளர்த்த அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் கண்ட தெய்வம் அவர்களுக்கு செய்யும் பணிவிடைகளை நீ செலுத்த வேண்டிய முதன்மையான நன்றிக்கடன் ஏனெனில் அதன் நன்மை என்பது கடலை விட பெரியது தள்ளாத காலத்திலாவது நீ அவர்களின் மனம் மகிழும்படி நடந்து கொள் நீ என்னதான் தான தர்மம் செய்து வந்தாலும் அவர்களை நல்லபடியாக வைத்து கொள்ளாவிட்டால் நீ எதிலுமே வெற்றி பெற முடியாது உன் உண்மை அன்பிற்கு கட்டுண்டவர்களைத் தவிர வேறு எவரின் அசட்டுப் பேச்சுகளுக்கும் நீ உன் மனதில் இடம் கொடுத்து விடாதே எந்த சூழ்நிலையிலும் உனக்கு தக்க சமயத்தில் உதவி புரிந்தவர்களை உதாசீனப்படுத்தாதே உதவி செய்தவர்களுக்கு நன்றி பாராட்டுவதுதான் மிகப்பெரிய புண்ணியம் உன்னை உனக்கு பின்னால் இருப்பது யார் என்று தெரிந்து கொள் உனக்கு பின்னால் இருப்பது நான் தான் உன்னை நான் கைவிடவே மாட்டேன் எல்லாமே சரியாகிவிடும் எதற்குமே நீ அஞ்சாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் உன் அப்பா இருக்கிறேன் எதற்குமே கலங்காதே உன்னை நான் அல்லவா எப்போதுமே பார்த்து கொண்டிருக்கிறேன் அதனால் என்றுமே உனக்கு நன்மையை மட்டும்தான் தெரிவேன் நன்மை மட்டும்தான் உன் கண்ணுக்கு புலப்படியும் நான் செய்வேன் உன்னுடைய பாரங்களை எல்லாமே எனது பாதத்தில் நீ சமர்ப்பித்து விட்டாய் நீ எதற்காகவும் இனிமேல் கலங்கக்கூடாது எப்போது உனது பாறங்களை எனது பாலடியில் நீ விட்டாயோ அந்த நொடி முதலே உன்னுடைய கரும வினைகளை அகற்றி உனக்கு நல்லது நடக்க நான் ஆயத்தமாகிவிட்டேன் இப்பொழுது என்னுடைய தவக்காலம் முடிந்தது உனக்கு நல்லதை நடக்க செய்யப் போகிறேன் இப்போது உனக்கு நல்லது நடக்குவதற்காக நான் கண்கொண்டு திறந்து பார்த்திருக்கிறேன் உன்னை என்னுடைய தவ காலமே உனக்காக மட்டும்தான் எல்லாமே உனக்கு கை கூடி வரப்போகிறது நீ துயரத்திலிருந்து நிச்சயமாகவே விடுபடப் போகிறாய் பல ஆனந்தத்தை நான் உனக்கு அள்ளி போகிறேன் காத்திரு மெல்ல மெல்ல உனது துன்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும் உனக்கு கஷ்டத்திலிருந்தும் நோயிலிருந்தும் விடுதலை கிடைக்கும்படி நான் செய்வேன் உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீரப் போகிறது நீ எதிர்பார்த்தபடியே உனக்கு பண வரவு இறக்கப் போகிறது நீ வேண்டியபடியே நீ கேட்டபடியே அந்த பணத்தை நான் உனக்கு தரப்போகிறேன் நீ இப்போது பணம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய் உன் பண பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன் அவர் மூலம்தான் உனக்கு பணம் கிடைக்கப் போகிறது யாரென்று அடையாளம் அறிந்து கொள் தெரிந்து கொள் வருவது நானாக கூட இருக்கலாம் இன்றைய காலகட்டத்தில் இந்த நிலையில் இன்றைய சூழலில் உனக்கு பணம் பெரிய ஒரு கஷ்டமாகவே இருக்கிறது அந்த பண பிரச்சினை எல்லாமே தீரும் வகையில் நான் உனக்கு ஒரு வழியை ஏற்படுத்தியிருக்கிறேன் அந்த வழி சிறப்பானதாக இருக்கும் அதிலிருந்தே உன்னுடைய பண கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துவிடும் அதிலிருந்து தான் உனக்கு நிரந்தர வருமானமும் கிடைக்கும் நீ கவலைப்படாதே உன் பண பிரச்சனையை தீர்ப்பது என்னுடைய பொறுப்பு நான் இன்றுதான் ஒருவரிடம் பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன் விரைவில் அவர் உன்னை தேடி வருவார் யாரென்று அறிந்து கொண்டு அந்த பணத்தை நீ வாங்கிக்கொள் நீயாக சென்றாலும் சரி இல்லை அவராகவே வந்தாலும் சரி கொடுப்பது நான்தான் உன் பணப் பிரச்சினை அதிலிருந்து தான் தீரப்போகிறது நீ எப்போது அந்த பணத்தை வாங்குகிறாயோ அன்று முதலே என்னுடைய ஆசீர்வாதம் மூலம் உனக்கு பணம் கிடைத்து கொண்டே இருக்கும் உன்னுடைய கருமாக்கள் எல்லாமே நீங்க பெற்று உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து பண மலையில் நீ நனையப் போகிறாய் உன்னுடைய கடன் பிரச்சனை தீராத கஷ்டம் எல்லாமே நிவர்த்தியாய்விடும் கடன் நிற்கிறதே என்று கவலைப்படாதே இனி உன் வாயிலிருந்து பணம் இல்லை என்ற சொல்லும் வரக்கூடாது ஏனென்றால் பிரச்சனையை தீர்க்கத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன் நானும் வருவேன் எதிர்பார்த்து காத்திரு நீ என்னை நோக்கி வர வேண்டுமென்றால் நீ நான் சொல்வதை போல செய்துவிடு உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் உன்னுடைய தொழில் நீ இப்போது பார்த்து கொண்டிருக்கும் வேலை உனக்கு சிறப்பானதாக மாறி பல மடங்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெற்று கூடுதல் வருமானமும் கிடைக்கும்படி செய்கிறேன் செய்து கொண்டேன் செய்தும் விட்டேன் அது விரைவிலேயே உன் கையில் கிடைக்கும் நான் சொன்னது போலவே அந்த தை மாதத்திற்குள்ளே உனக்கு கிடைத்துவிடும் தை ஒன்றாம் தேதிக்குள் அதற்கான நல்ல செய்தியும் உன் காதுகளில் விழும் உன் பிரச்சனை முற்றிலுமாக நீங்கிவிடும் எனக்கு பண கஷ்டம் இருக்கிறது என்ற வார்த்தையை இனி உன் வாயில் இருந்து வராது உனக்கு நல்லதாகவே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் உன் அப்பாவின் துணையோடு